வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினசரி தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆண்டவரின் அருள் நம்மை வழி நடத்த இன்று அவருடைய வாழ்வளிக்கும் வார்த்தைகள் நமக்கு புதிய ஊக்கத்தையும் சமாதானத்தையும் வழங்கட்டும். இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொது காலம் 11ஆம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம். கிறிஸ்து உங்களுக்காக ஏழையானார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். 8ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, மாசிதோனிய திருச்சபைகளுக்கு கடவுள் கொடுத்த அருளை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களால் கடுமையாக சோதிக்கப்பட்ட போதும் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் வறுமையில் மூழ்கி இருந்தாலும் வள்ளன்மையோடு வாரி வழங்கினார்கள். அவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு தாங்களாகவே கொடுத்தார்கள். ஏன் அளவுக்கு மீறியே கொடுத்தார்கள். இதற்கு நானே சாட்சி. இறை மக்களுக்கு செய்யும் அறப்பணியில் பங்கு பெறும் பேறு தங்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும் என மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக அவர்கள் தங்களை முதன்மையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள். நாங்கள் கடவுளின் திருவுளப்படி செயல்படுவதால் எங்களுக்கும் தங்களை அர்ப்பணித்தார்கள். எனவே இந்த அறப்பணியை தொடங்கிய தீத்துவே அப்பணியை முடிக்க வேண்டும் என நாங்கள் அவரை வேண்டிக் கொண்டோம். நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் மிகுதியாய் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மேல் நீங்கள் கொண்டுள்ள அன்பும் பெருகிக் கொண்டு வருகிறது. அதுபோல் இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாய் ஈடுபட வேண்டும். நான் இதை உங்களுக்கு ஒரு கட்டளையாக சொல்லவில்லை. மாறாக பிறருடைய ஆர்வத்தை எடுத்துக்காட்டி உங்கள் அன்பு உண்மையானதா என சோதிக்கவே இவ்வாறு செய்கிறேன்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாள் எல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். பல்லவி. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. யாக்கோபின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரையே நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர். என்றென்றும் நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பவரும் அவரே. பல்லவி. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோர்க்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோர்க்கு விடுதலை அளிக்கின்றார். பல்லவி. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார். பல்லவி. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நற்செய்தி வாசகம். உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 5ஆம் அதிகாரம் 43 முதல் 48 வரையுள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள்.
உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழ செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் தூய பவுல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நினைவு கூறுகிறார். இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நமக்காக ஏழையாக ஆனார். தன்னலமற்ற அன்பின் உச்சம் இதுவே. இயேசு தன் மகிமையை துறந்து தாழ்மையாய் வாழ்ந்ததால் நாம் ஆன்மீக செல்வந்தர்களாக மாறினோம். அவருடைய உதாரணம் நம்மையும் தளரா மனதுடன் தாழ்மையுடனும் அன்புடனும் வாழ அழைக்கின்றது. நமக்கு கிடைத்த அருளையும் அன்பையும் பிறருடன் மனதார பகிர வேண்டும் என ஆண்டவர் நினைவூட்டுகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு அன்பின் எல்லையையும் தாராளத்தையும் உணர்த்துகிறார். உங்கள் பகைவர்களை அன்பு செய்யுங்கள் என்று இயேசு சொல்கிறார். மனித இயல்புக்கு இது எளிதல்ல. இருப்பினும் இறை அன்பின் உண்மையான அழைப்பு இதுவே. நமக்கு தீங்கு செய்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்காக ஜெபித்து அவர்களுக்கு நன்மை செய்யும்படி இயேசு போதித்தார். இறைவன் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் சமமான அருளை வழங்குகிறார். அவரை போல நாமும் அனைவரிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறார். உங்கள் வானத்தந்தை பரிபூரண ஆவியாயிருக்கிறது போல நீங்களும் பரிபூரணராயிருங்கள் என்று இறைவன் அழைக்கின்றார். தாராள அன்பிலும் தாழ்மையிலும் நாம் வளர இறை வார்த்தைகள் நம்மை நோக்கி அழைக்கின்றன.
ஜெபம். அன்பின் தந்தையாகிய இறைவா, தாழ்மையும் தியாக அன்பும் நிறைந்த உம்முடைய மகன் இயேசுவை எங்களுக்கு அருளியமைக்கு நன்றி. அவர் தன்னையே எங்களுக்காக அர்ப்பணித்ததன் மூலம் உமது தாராள அன்பின் ஆழத்தை நாங்கள் உணர முடிந்தது. எமக்கும் அன்பு, தாழ்மை, தாராள குணம் ஆகிய வரங்களை அருள்வாயாக. எமக்கு தீங்கு செய்பவர்களையும் நேசிக்கக்கூடிய மனதை எங்களில் உருவாக்கி அருள்வாயாக. எப்போதும் அன்பும் தாழ்மையும் நிறைந்த உம்முடைய பாதையில் எங்களை நடத்தி செல்வாயாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.